கோவை பீளமேடு பகுதியில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்தில் தரமற்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சியின் போது பீளமேடு பகுதியில் மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கின. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் மேம்பால பணிகளை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேம்பால கட்டுமானத்தில் தரமற்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். பாலத்தின் கீழ் உள்ள தெருக்களுக்கு முறையான வழிகள் அமைக்காவிட்டால் அப்பகுதி மக்களுடன் இணைந்து போராட்டம் நடத்தப்போவதாகவும் அவர் கூறினார்.
இந்த கட்டுமான பணியின் சில பாகங்கள் தரமில்லாத பணிகளாக சரியான முறையிலே கலவைகள் எல்லாம் கலக்கி சரியான முறையிலே கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. கட்டுமான பணிகளிலே முறைகேடுகள் இருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. இந்த பீளமேடு பகுதியிலே இந்திரா காந்தி வீதி, அதற்கு அருகில் இருக்கக்கூடிய இரண்டு தெருக்கள் இருக்கிறது. அந்த தெருக்களில் மக்கள் சென்று வர முடியாத அளவிற்கு மேம்பாலத்தின் அடியிலே தடுப்பு சுவர் கட்டப்பட்டு வருகிறது. அதற்கு இந்த பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக தமிழக நெடுஞ்சாலைத்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் உடனடியாக தலையிட்டு அந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி மக்கள் அந்த வழியிலே வாகனங்களிலோ நடந்தோ செல்ல முடியாத அளவிற்கு நெடுஞ்சாலைத்துறை செயல்படும் என்று சொன்னால், கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் என்று சொன்னால், அதை மக்களோடு நின்று நாங்கள் அதை தடுப்பதற்குண்டான போராட்டத்தை அறவழியிலே நாங்கள் செய்வோம்.
வேலூர் நேதாஜி.